கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலும் கூட இறைவன் தம்முடைய பேரருளை நம் மத்தியிலே கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் முதலாவது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அன்புக்குரியவர்களே, திருச்சபை வரலாற்றிலே இந்த நாள், இந்த ஜனவரி ஆறாம் தேதி பிரசன்ன திருநாள் என்று சொல்லுவார்கள், எபிபனி டே என்று சொல்லி. ஆண்டவர் உலகுக்கு தம்மை வெளியரங்கமாக்கின நாள். இதை இரண்டு இடங்களிலே, இரண்டு நிலைகளிலே நாம் பார்க்க முடியும். முதலாவது, என் ஆண்டவர் இந்த உலக தோற்றத்திற்கு முன்பதாக இருந்தவர், அன்றைக்கும் வெளிச்சத்தை உண்டாக்கி தம்மை வெளியரங்கமாக்கினார். புதிய ஏற்பாட்டிலே ஞானிகள் ஒரு நட்சத்திர வெளிச்சத்தை பார்த்து அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து இறைவனை கண்டு தரிசித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இறைவன் வெளியரங்கமாக்கும் பொழுது, தன்னை வெளியரங்கமாக்கும் பொழுது அவரை அடைகிற மக்கள் நிறை மேன்மைகளை காண்கிறார்கள். வேதத்தில் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் உலகுக்கு ஒளியாய் வந்தவர். ஒளியாய் வந்தவர் உங்களையும் என்னையும் ஒளிவிட்டு பிரகாசிக்க விரும்புகிறார். இருளிலே நடக்கிறோம் என்று சொன்னால் அது அந்தகாரத்தின் ஆளுமையாக, இருட்டாட்டத்தின் அல்லது முரட்டாட்டத்தின் குணாதிசயங்களை உள்ளடக்கியதாக அது காணப்படும். பாவ அசூசிகள் நிறைந்ததாய் காணப்படும். அது விடுதலை அற்ற ஒரு வாழ்வை நோக்கி பயணிக்கிற ஒன்றாய் காணப்படும். ஆகவே தான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்தகாரத்திலே வாழ்கிற மக்களுக்கு ஒரு ஆச்சரியமான ஒளி, வெளிச்சம் நீதியின் பாதையை நோக்கி பயணிக்கிறதாய் காணப்படுகிறது. யோவான் எழுதின நற்செய்தியின் ஒன்பதாம் அதிகாரத்திலும் கூட, உலகத்தில் வந்து, யோவான் நற்செய்தி ஒன் ஒன்று ஒன்பது, உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி இங்கே வரையறுக்கப்படுகிறது. எந்த மனுஷனையும் எந்த இக்கட்டிலே எந்த நிர்மூலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவனை பிரகாசிக்க செய்கிற ஒளி என்று சொல்லி பார்க்கிறோம். சிமியோன் கூறும் பொழுது லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துல, பிரஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி என்று சொல்லி ஆண்டவரை அவன் வெளியரங்கமாக்குகிறான். அன்புக்குரிய விசுவாச கூட்டத்தாரே, விசுவாசிகளே, இறைவனுடைய ஜனங்களே, என் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றுவதற்காக ஆதியாகமத்துல முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். யாருக்கு வெளிச்சம் வேண்டுமோ அவர்களுக்கு வெளிச்சத்தை தரும்படியாக தந்தவர் வெளிச்சத்தை பெற்ற மக்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கன் அறுபதாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே சொல்லுகிறார். என்னை பிரகாசிக்க செய்கிற ஒளி என்னை ஆளுமை செய்யும் பொழுது நான் வாழ்கிற வாழ்க்கையில இறைவனை வெளிக்காட்ட வேண்டும். வெளிச்சத்தை தேடி பயணித்த சாஸ்திரிகளை நாம் பார்க்கிறோம். வெளிச்சத்தை தேடி அந்தகாரத்தின் இருப்பிடமாக அரண்மனைக்கு சென்றார்கள். ஆனால் சரியான பாதை காண்பிக்கப்பட்ட பொழுது அந்த வெளிச்சத்தை கண்டு அவர்கள் பணிந்து தொழுது கொண்டார்கள். இறைவன் வெளிச்சமாகிய இறைவன் அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் அதே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தன்னை வெளிச்சமாய் வெளிப்படுத்தும் பொழுது அந்த வெளிச்சத்தை ஏற்ற பிள்ளைகளாக இருளிலே நடக்கிற ஜனங்களுக்கு பிரகாசிக்கிற ஒளியாக நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நிறைவையும் பிரசன்னத்தையும் தாரும். உம்முடைய ஒளி எங்களது பிரகாசிக்க உதவி செய்யும், பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமேன்.